கார்த்திகை தீபம் சீரியல்ல சிவனாண்டியும் சந்திராவும் தனியாக யாருக்கும் தெரியாமல் சந்திச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் தான் கலசத்தை திருடினேன்னு அக்கா கறிக்கு மட்டும் தெரிஞ்சதும் அவ்வளவுதான், என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா அப்படின்னு சொல்றாங்க சந்திரா. நீ தான் கலசத்தை எடுத்தேன்னு யாருக்கு தெரிய போகுது, நீ ஏன் இப்படி பயப்படுறேன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது, யாருக்கும் தெரிய வாய்ப்பும் இல்லை, நீ ஒன்றும் பயப்படாதேங்கிறாங்க சிவனாண்டி. ஐயோ நீங்க அப்படி சொல்லாதீங்க, கலசத்தை யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த கலசத்தை அந்த டிரைவர் கண்டுபிடிச்சு கொண்டு வந்தார் இல்லையா, அதே மாதிரி அந்த கலசத்தை நான் தான் எடுத்தேன்னு அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும். ஒருவேளை அந்த டிரைவர் கண்டுபிடிச்சிட்டானா என் மேலே இருக்கிற கோவத்தில் எங்கள் அக்கா காரிக்கிட்ட போட்டு கொடுத்துருவான். அந்த டிரைவரை நினைக்க நினைக்க எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க சந்திரா. இங்க பாரு சந்திரா, உன் கற்பனையை கொஞ்சம் அளவோட நிறுத்து, கற்பனை பண்ண பண்ணத்தான் பயம் அதிகமாகும், நீ ஒன்றும் பயப்படாத, அவனால கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணுங்க. மறுபடியும் ஏதாவது ஒரு தப்பு நடந்தா நம்ம குடும்பத்து பேர்லயோ இல்லை நயம் பேர்லயோ ஏதாவது சந்தேகம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கிறதே நல்லதுங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம எதுவா இருந்தாலும் அடக்கியே வாசிக்கலாம் சரியா? சரி நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. சந்திராவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சாமுண்டீஸ்வரி கார்த்தியை கோப்பட்டு, நீ என் மான மரியாதையை மட்டும் காப்பாத்தல, இந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் காப்பாத்திருக்க டிரைவர். காணாத போன கலசத்தை கண்டுபிடிச்சு எங்க மான மரியாதையை காப்பாத்திட்ட, இதுக்கு நான் உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரியான நேரத்துல இந்த கலசம் மட்டும் வரலைன்னா இந்த ஊருக்கு முன்னாடியும் சிவனாண்டி முன்னாடியும் நான் ரொம்ப அவமானப்பட்டிருப்பேன். ஆமா கார்த்தி, நீ கலசத்தோட வர வரைக்கும் நாங்க எல்லாருமே பயந்துட்டு தான் இருந்தோம். கலசத்தோட வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க பயமெல்லாம் போச்சு. இந்த ஊரோட மரியாதையும் எங்களோட மரியாதையும் காப்பாத்திருக்க, இதுக்கு உனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகுங்கிறாங்க ராஜா. கார்த்தி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நான் ஒன்றும் இங்க வேலைக்காக வரல, இந்த குடும்பத்தோட மானத்தையும் கௌரவத்தையும் காப்பாத்திருக்காக தானே நான் இங்க வந்திருக்கேன்னு நினைக்கிறாங்க. இந்த குடும்பத்தையும் என் குடும்பம் மாதிரி நினைச்சு தான் நானும் அந்த கலசத்தை தேடி போனேன். கலசத்தையும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்த்திட்டேன். சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட சொல்றாங்க, இப்ப செஞ்சது நல்ல காரியம் தான், ஆனா உன் பேர்ல ஒரு தப்பு செஞ்சேன்னு ஒரு பழி இருக்கு, அந்த பழியும் இதே மாதிரி நீ சரி செய்யணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கல்யாண மண்டபத்துல நீ தப்பு செஞ்சதா சொல்லியிருக்காங்க, ஆனா அதை நிரூபிக்கிறதா உனக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல, அந்த கடமையும் ஒரு முக்கியம் தானே, அதையும் நீ நிரூபிச்சாகணுங்கிறாங்க. கண்டிப்பா மேடம், என் பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னா நான் நிரூபிப்பேன்னு சொல்றாங்க. சந்திரா கூப்பிட்டு சொல்றாங்க, அக்கா உனக்கு என்னாச்சு, கலசம் காணாத போச்சுன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னா கூட அதை கண்டுபிடிக்கிறதுக்கு 4 நாள் ஆகும். இவன் கலசத்தை கண்டுபிடிச்சு கரெக்ட் டைம் கொண்டு வந்து சேர்த்திருக்கானே, இது எங்கேயோ போய் இடிக்கலையாக்கா, எனக்கு என்னமோ இவன் பேர்ல டவுட்டா இருக்குங்கிறாங்க சந்திரா. எது டவுட்டா இருக்கா, என்ன டவுட்டுன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாக்கா, கலசத்தை இவனே எடுத்துக்கிட்டு போய் எங்கேயோ மறைச்சு வச்சிருந்து கரெக்டான நேரத்துல இவனே கண்டுபிடிச்சு கொண்டு வந்த மாதிரி வச்சிருக்கானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க சந்திரா. மண்டபத்துல இவனோட பேர் கெட்டு போச்சு இல்லையா, அதை சரி செய்யறதுக்காகவும் உன்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காகத்தான் இவன் இப்படி பண்றானோன்னு எனக்கு தோணுது. ரேவதி சந்திராவை கூப்பிட்டு சொல்றாங்க, சித்தி இவர் பேர்ல அனாவசியமா நீங்க பழி போடாதீங்க, கலசத்தை தேடி நாங்க நாள் பூரா இவ்வளவு நேரம் தேடினோம் தெரியுமா, நம்ம வீட்டுல இருந்த கலசத்தை ரவடிங்க 2 பேரு சேட்டுக்கிட்ட எப்படியோ வித்துட்டாங்க. அந்த சேட்டு வேற ஒருத்தர்கிட்ட அந்த கலசத்தை வித்துட்டாரு. நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் விசாரிச்சு தேடி போனோம். அவ என்னடானா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டான். இவர் போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் பயந்து போய் அந்த கலசத்தை கொடுத்தான்னு ரேவதி விவரமா சொல்றாங்க. ஐயோ இவனை யாருமே நம்பாதீங்க, இது எல்லாமே இவனோட செட்டப்பா இருக்கலாம், இவன் பண்ணின செட்டப் ஆளுகளா கூட இருக்கலாம் இல்ல, ஏன் இப்படி நம்புறீங்க அப்படின்னு கேக்குறாங்க சந்திரா. ஏன் சித்தி இப்படி கோவமா பேசுறீங்கன்னு ரேவதி கேக்குறாங்க. நான் யாரு மேலேயும் கோவப்படல, உங்களை நம்ப வைக்கிறதுக்காகவும் அக்கால முட்டாளாக்குறதுக்காக தான் அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். எல்லாரும் முன்னாடியும் நம்புற மாதிரி நடிக்கிறான், நீங்களும் எல்லாரும் நம்புறீங்க, நான் ஒருத்தி மட்டும்தான் இவனை நம்பாம இருக்கேன். ரேவதி இப்ப சொல்றேன், நீ நல்லா மனசுல வச்சுக்கோ, இந்த குடும்பத்தை விட்டு என்னை பிரிக்கிறதுக்கு இவன் இன்னும் பிளான் பண்ணுவா. அது மட்டும் இல்லை, எங்கள் அக்காவையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு கூட என்னென்னமோ தந்திரமான பேச்செல்லாம் கூட சொல்லுவான். என் பேரில் கூட தேவையில்லாத பழியெல்லாம் கூட சொல்லுவான். அந்த சிவனாண்டி கூட கூட நின்று நான் பேசினான்னு கூட இவன் சொல்லுவான். மயில்சாமி கேட்குறாங்க, என்ன சின்னத்தை இது, அவர் எதுவுமே பேசாம அமைதியாக நிற்கிறாங்க, நீங்களே உங்க பேர்ல தப்பு தப்பா சொல்லிக்கிட்டா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க. அவன் அப்படியெல்லாம் சொல்ல வருவான்னு தான் நான் சொல்றேங்கிறாங்க சந்திரா. ஆனா அதுக்கு முன்னாடி இவன் யாரு எப்படிப்பட்டவன்னு உங்க எல்லாத்துக்கும் முன்னாடி நிரூபிச்சு காட்டுறேன் பாருங்கிறாங்க சந்திரா. என்னது சின்ன மாமியார் இப்பெல்லாம் சபதம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு நினைக்கிறாங்க மயில். என்னமோ நடக்குதுன்னு தெரியுது, பேசாம வேடிக்கை பார்க்கலான்னு நினைக்கிறாங்க மயில். அக்கா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, ஆம்பளையிலேயே நம்பாத நீ இவனை மட்டும் ஏன்க்கா நம்புற? நம்ம அம்மா விஷயத்துல நடந்தது எல்லாம் நீ மறந்துட்டியா? எல்லா ஆம்பளைகளும் அப்படித்தான், யாரையுமே நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்த நீ இப்ப எப்படிக்கா இப்படி மாறின, என்னாச்சுக்கா உனக்குன்னு கேக்குறாங்க சந்திரா. சந்திரா நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் ஒன்றும் மாறல, ஆனா இந்த கலசம் நம்ம வீட்டுல இருந்து திருட்டு போயிருக்கு, இதை இவன் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சேர்த்திருக்கான். அக்கா அதான் சொல்றேனே, இது எல்லாமே டிராமான்னு சொல்றேன், நீ நம்பவே மாட்டேங்கிறேங்கிறாங்க சந்திரா. பார்க்கலாம் சந்திரா, கல்யாண மண்டபத்துல இவன் பேர்ல பழி வந்து சேர்ந்திருக்குல்ல, தப்பு இல்லைன்னு இவன் நிரூபிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அந்த டைம்குள்ளே இவன் நிரூபிக்கலைன்னா இவன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம். இதுக்கு மேல நீ எதுவும் பேசக்கூடாது, பேசாம அமைதியா நிலை. இப்ப எப்படியோ நல்லபடியா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரேவதியோட கல்யாணம். மாப்பிள்ளையோட அக்கா தான் சொல்லிட்டு போனாங்களே, பந்தக்கால் நடுறக்கான நல்லா நாளும் நேரமும் பாருங்கன்னு சொன்னாங்க. அடுத்த வேலை நம்ம அதை தான் பார்க்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாமா, பந்தக்கால் நட்டாவே நம்ம வீட்டுக்கு கல்யாண கலை வந்துருமல்லக்கா அப்படின்னு சுவாதியும் துர்காவும் பேசிக்கிறாங்க. அட அங்க பாருங்களேன், ரேவதியோட முகத்துல இப்பவே கல்யாண கலை வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ரேவதி வெக்கப்பட்டு நிக்கிறாங்க. மாப்பிள்ளை நாளைக்கு காலையிலேயே பந்தக்கால் நடலான்னு மாப்பிள்ளை வீட்டுக்கு சொல்லி அனுப்புங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. பந்தக்கால் நடுறதுக்கான ஏற்பாடும் தேவையான விஷயங்களையும் நீங்களே செஞ்சிடுங்கன்னு சொல்றாங்க. ஆமாமா, நிச்சயதார்த்தத்துக்கு என்னென்ன தேவையான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணணுமோ அதே மாதிரி நல்ல பேர் வாங்குற மாதிரியே இந்த தடவையும் நான் நல்ல பேர் வாங்கிடுவேன்னு நினைக்கிறாங்க மயில். என்ன மாப்பிள்ளை சொன்ன வேலையை செஞ்சிருவீங்களா, என்ன யோசிக்கிறீங்கன்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. ஐயோ அத்தை, நான் கரெக்டாக சொன்ன வேலையை அப்படியே செய்வேனில்ல, இல்லைன்னா என்னையே வந்து நிப்புனல அத்தை, நான் கரெக்டாக செஞ்சிடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கிறேன் போங்கன்னு அனுப்புகிறாங்க. அங்கிருந்து எல்லாருமே போயிட்டாங்க. சந்திரா போய் கார்த்திக்கு முன்னாடி சவால் விடுறாங்க. டே நீ நல்லவனா நடிச்சு எங்கள் அக்கா வேணா ஏமாத்தலாம், ஆனால் இந்த சந்திராவை நீ ஏமாற்றவே முடியாது. சந்திரா பேசுனதா சட்டை பண்ணிக்காம போய்க்கிறாங்க கார்த்தி. என்னது இவனை இவ்வளோ தூரம் மிரட்டியும் சட்டை பண்ணிக்காம போயிட்டானே, ஏதாவது இவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறாங்க சந்திரா. சிலம்பு சிலம்புன்னு மயில் பின்னாடியே ஓடி வராங்க. என்னது எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
அன்னைக்கு
கலசத்தை காணானும் உனக்கு எவ்வளவு பேசுனாங்க, இன்னைக்கு கலசத்தை கொண்டு வந்ததையும் உனக்கு என்னமா பாராட்டுறாங்க.
அதான்
ஆம்பா இந்த குடும்பங்கிறாங்க. சரி இருக்கட்டும் விடுங்கிறாங்க கார்த்தி.
ஆமா
இந்த வீட்டுல இருந்து கலசத்தை எவன் திருடுனான்னு கேட்குறாங்க மயில். சொன்னா சாக்காயிடுவீங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. அப்படியா, யார் அதுன்னு கேட்குறாங்க மயில். சொன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்கிறாங்க. ஏதோ அதிர்ச்சி ஆயிடுவேனா, இந்த வீட்டுல இருக்கிறதே ரோகிணி, துர்கா, சுவாதி, ரேவதி இவங்க எல்லாரும் தான். மாமா அப்படி செய்ய மாட்டாரு. அதையும் தாண்டி இந்த வீட்டுல புது மனுஷன் நான் இருக்கேன், ஆனா நான்லாம் அப்படியெல்லாம் பண்ணலப்பா, எனக்கு சந்தேகப்பட்டுறாதீங்கிறாங்க மயில். நீங்க அந்த அளவுக்கெல்லாம் போக மாட்டீங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியமும் இல்லைன்னு சொல்றாங்க கார்த்தி. சிலம்பாட்டத்தில் நான் எவ்வளவோ பார்த்துருக்கேன், இது யார் திருடுனா அதை என்கிட்ட சொல்லணும் மயில் கேட்குறாங்க. சந்திரகலா தான் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுதான் அப்படியே இறஞ்ச மாதிரி நிற்கிறாங்க மயில்.
யோ
நீ தப்பா சொல்லாத, இந்த வீட்லயே ரெண்டாவது ஜார்ச்சே சின்னத்தை தான், ஆனா அவங்க பேர்லயே நீ தப்பா சொல்றீங்க. நம்புறது கஷ்டம் தான், அவங்களுக்கு இந்த வீட்டுல பவர் இருக்கிறதுனால தான் அவங்க இந்த கலசத்தை தொட்டிருக்காங்க. இந்த கலசத்தை திருடி யாருக்கிட்ட கொண்டு கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட நான் விசாரிச்சு பார்க்கும்போது சந்திரகலா மேடம் தான் இதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்கன்னு சொன்னான்.
இந்த
மேடத்தோட தங்கச்சியே இந்த மாதிரி மேடத்தை பழிவாங்குவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலைங்கிறாங்க கார்த்தி. ஐயோ கடவுளே, இந்த காலத்துல யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியலையேங்கிறாங்க மயில்.
சரி
அந்த புடவையை யார் மாத்தி வச்சா அது உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. இல்ல இல்ல அது வேற லேடிங்கிறாங்க.
எது வேற லேடியா? அப்ப அது யாரு? இதெல்லாம் வாங்குறாங்க. இதெல்லன்னு சொல்லி அதை குதிரா வச்சிருக்காங்க.
சரி
சின்னத்தை தான் எடுத்தாங்கன்னு பெரியத்தக்கிட்ட நீ போய் சொல்லிட வேண்டியதான்னு மயில் கேட்குறாங்க. இல்லை இல்லை, ஆதாரத்தோட சொன்னா மட்டும்தான் மேடம் நம்புவாங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஆதாரம் இல்லாமல் போய் சொன்னோம்னா இவங்க ஏதாவது ஒன்று சொல்லி தப்பிச்சுக்குவாங்க.
ஆமாம்மா
நீ சொல்றதும் கரெக்டு தான். அவங்க தங்கச்சி மேலேயே நம்ம போய் புகார் சொன்னோம்னா அவங்க நம்புறது கஷ்டம்தான். அதனால ஆதாரத்தோட கண்டுபிடிச்சு நம்ம பேசிக்கலாங்கிறாங்க மயில். முக்கியமா சந்திரகலாவை தவிர வேற யாரோ கண்ணுக்கு தெரியாத எதிரிங்க மேடத்துக்கு இருக்காங்க. அவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்களோட பலவீனம் என்னங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியுங்கிறாங்க கார்த்தி.
அவங்க
உன்னால அது முடியும் சிலம்பு, நீ சீக்கிரமா கண்டுபிடி, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் அங்கிருந்து போறாங்க. அடுத்த நாள் காலையில சாமுண்டீஸ்வரி டிரைவரை கூட்டிட்டு வர சொல்றாங்க.
அடுத்த
அக்கா இப்ப எதுக்கு அவனை கூப்பிடுறேன்னு கேக்குறாங்க சந்திரா. இரு சந்திரா சொல்றேன், மாப்பிள்ள அந்த டிரைவர் ரூம்ல தானே இருப்பான், அவனை இப்ப கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க.
மயில்
மயில் வந்ததும் கார்த்தியை கூப்பிடுறாங்க. எது கூப்பிட்டாங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. இந்த மயிலை மதிச்சு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அடவா அத்தை கூப்பிடுறாங்க, என்னன்னு தான் வந்து கேளுவா அப்படின்னு கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க மயில்.
சாமி
சாமுண்டீஸ்வரி குடும்பத்துல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துல கார்த்தி வந்து நிக்கிறாங்க. வாப்பா வந்து உட்காருவான்னு கூப்பிடுறாங்க. எதுக்கு என்னை கூப்பிட்டங்கன்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி. ஆமாப்பா, நீ செஞ்சிருக்கிற வேலை காரியம் இது சாதாரண விஷயம் இல்லை. எங்க குடும்பத்தோட மானம் மரியாதை கௌரவம் இது எல்லாமே எனக்கு காப்பாத்தி கொடுத்துருக்க. என்னையும் இந்த சிவனாண்டி முன்னாடி தலகுனிய வைக்காம பெருமைப்படுத்திருக்கிப்பா. உனக்கு இதுக்கு ஏதாவது மரியாதை கொடுத்து உனக்கு டின்னர் வைக்கலாம்னு நினைக்கிறேன். நீயும் எங்களோட வந்து சாப்பிடணும்னு என்னோட விருப்பம், வா வந்து உட்காருவான்னு சாமுண்டீஸ்வரி கூப்பிடவும் கார்த்தியும் வந்து உட்காரலன்னு வராங்க. ஏ கொஞ்சம் நில்லு அக்கா, யார் எங்க வைக்கணும்னு உனக்கு தெரியாது கிடையாது. எல்லாரும் முன்னாடியும் நடுவில் கூப்பிட்டு உட்கார வைக்கிற, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நீ வருத்தப்பட போற அப்படின்னு சந்திரா சொல்றாங்க. ராஜா கேட்குறாங்க, சந்திரா என்னது சாப்பிட வந்தவங்க கிட்ட இப்படியா நடந்துக்குவேன்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்காக அப்படின்னு சந்திரா கேட்க, இந்த தம்பியை உங்க அக்கா கூப்பிட்டுருக்கா, சாப்பிட வந்தவங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தக்கூடாது, அது எதிரியா இருந்தாலும் சரி விருந்தாளியா இருந்தாலும் சரி, சரி புரியுதா அப்படிங்கிறாங்க ராஜா.
இந்த
டிரைவர் கலசம் காணாத போன விஷயத்துல சந்திரா உன் பேர்ல சந்தேகப்படுறா, ஆனா நான் உன்னைய நம்புறேன், என்னோட நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நீயும் நடந்துக்குவேன்னு நான் நம்புறேங்கிறாங்க. மேடம் நான் எந்த தப்புமே செய்யல, நான் யாருக்கும் பயப்பட வேண்டியதும் இல்லை, நீங்க கூடிய சீக்கிரம் என்னை புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. அப்படி நடந்தா நல்லதுதான், சரி நீ உட்காரு சாப்பிடுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மேடம் ஒரு விஷயத்த நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிக்க விரும்புறேன். கலசம் காணாத போனதுக்கு இந்த வீட்டில் இருந்தவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்கணும், வெளியில இருந்து வந்தவங்க யாரும் இதை எடுக்க வாய்ப்பே இல்லைன்னு கார்த்தி அப்படி ஒரு முக்கு புள்ளி வைக்கிறாங்க. டிரைவர் என்ன சொல்ற, இந்த வீட்டில் இருந்தவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஆமா, இந்த வீட்டில் இருந்தவங்க ஹெல்ப் பண்ணதுனால தான் கலசம் திடீர்னு காணாம போயிருக்கு, வேற யாரும் உள்ள வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. சந்திரா முந்திக்கிறாங்க. அக்கா நான் சொன்னேன்ல, நானும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தானே, பழைய தூக்கி என் மேல போட்டாலும் போடுவான்னு சொன்னேன், அதே மாதிரி சொல்றான் பாருங்கிறாங்க சந்திரா.
கார்த்தி
சொல்றாங்க, நான் ஒன்றும் உங்க பேர்ல எந்த பழியும் சொல்லலையே மேடம், புதுசா எதுக்கு இப்படி ஆரம்பிக்கிறீங்கன்னு கார்த்தி கேட்குறாங்க.
நீங்க
ஆமா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என் பேர்ல தானே நீ வந்து சொல்ல போற.
மேடம்
நான் இன்னும் யாருன்னே சொல்லவே இல்லையே, கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தானே நான் சொல்றேன்னு சொன்னேங்கிறாங்க கார்த்தி. ஆமா, டிரைவர் உன் பேரை சொல்லவே இல்லையே, அப்புறம் எதுக்கு நீ உன் பேர்லயே சொல்லிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ராஜா கேட்குறாங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள நம்மளுக்கு எதிராக ஏன் இப்படி செய்யணும், நம்மளுக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க. சார் யார் பண்ணினாங்கன்னு முதல்ல தெரியட்டும், அதுக்கப்புறம் ஏன் பண்ணாங்கன்னு எல்லாத்துக்கும் புரியுங்கிறாங்க கார்த்தி. மயில் யோசிக்கிறாங்க, ஆமாமா சிலம்பு காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டான், நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலான்னு அவங்களும் அமைதியாக இருந்துக்கிறாங்க. சரி ஏன் பார்த்துட்டு இருக்க, வந்து உட்காருவாப்பா சாப்பிடலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கூப்பிடவும் கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரி சுற்றி அவங்க குடும்பத்தார் எல்லாரும் உட்காந்து சாப்பாடு நல்லா இருக்குன்னு ரசிச்சு சாப்பிட்றாங்க.
சாமுண்டே
மயில் சாமுண்டீஸ்வரி கிட்ட ஒரு கேள்வியும் பதிலும் சொல்றாங்க. அத்தை இந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கு அப்புறமா இதான் ஒரு ஆம்பளையே உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருக்கீங்கன்னு சொல்றாங்க மயில்.
இப்ப ஐயோ
ஐயோ சாப்பிடாம பாதியிலேயே எழுப்பிட்டுருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மயில் அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி சிரிக்கிறாங்க. சந்தோஷமா சிரிக்கிறத பார்த்த ரேவதி சொல்றாங்க, அம்மா நீங்க இப்படி சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுமா, இப்பதான் ரொம்ப நல்லா இருக்கு, கலையே இருக்குங்கிறாங்க ரேவதி.
தி
மாப்பிள்ளை அமைதியா வாயை முடிக்கிட்டு சாப்பிடுங்க, இல்லைன்னா உங்களை பாதியிலேயே எழுப்பிடுவா அப்படின்னு ராஜா சொல்லுவோம். அமைதியா இருக்காங்க மயில்.
டு
டிரைவர் நாளைக்கு பந்தக்கால் ஃபங்க்ஷனும் நீ தான் பார்த்து பார்த்து செய்யணும்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிங்கிறாங்க கார்த்தி. கார்த்திக்கு உண்மையை நிரூபிக்க ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்குன்னு சாமுண்டீஸ்வரி இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. சந்திரகலா கார்த்தியை பார்த்து முறைக்கிறாங்க.
கார்.
கார்த்தியும் சந்திராவை பார்க்குறாங்க. கூடிய சீக்கிரம் உன்னோட முகத்தெரிய கிழிக்கிறேன் பாருங்கிற மாதிரி கார்த்தி பார்க்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.